இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் செய்யும் போது பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுவும் நம் விசுவாசம் அதிகமா இருக்கும்போது அது மத்தவங்களுக்கு, விசுவாசமே இல்லாதவங்களுக்கு அது ஒரு கேலி கிண்டலா இருக்கதான் செய்யும். ஆனா அதெல்லாம் கண்டுக்காம இயேசு கிறிஸ்துக்காக உண்மையும் உத்தமமா ஊழியம் செய்வதே நல்ல விஷயம். இயேசு அழைக்கிறார். சீஷா ஊழியங்கள் மூலமாக பலனடைந்தவர்களின் சாட்சிகளை பார்ப்போம். கடைசியா ஒரு சாட்சி வருது, அதை கண்டிப்பா பாருங்க. அதை நான் போன வீடியோலும் போட்டிருந்தேன், இந்த வீடியோலும் போட்டிருக்கேன்.
வணக்கம், என் பேர் பிரியா. நான் வடக்கப்பாளையம் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு விடோ. எங்கள் வீட்டுக்கார் செத்து அஞ்சு வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. எந்த வேலையும் தெரியாமல் நான் இருந்தேன். அப்போ ஷீஷா மூலிமா போயிட்டு நான் டைலரிங் கற்றுக்கினேன். கற்றுக்கிட்டு டாக்டர் Paul Dhinakaran ஐயா எனக்கு மிஷின் கொடுத்தாங்க. மிஷின் கொடுத்து நான் அது மூலிமா இப்போ நல்லா துணி தைச்சி என் பிள்ளையும் படிக்க வைக்கிறேன். நாங்கள் நல்லாவும் இருக்கிறோம். Paul Dhinakaran ஐயாவுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் நான் மிக்க நன்றி கடனாக இருப்பேன். நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. இப்போ உன்னால் என்னுடைய பிள்ளைய நான் நல்லா படிக்க வைக்கிறேன் ஐயா. அந்த மிஷின் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கம் சாலை நகர்லேருந்து வேதமூர்த்தி பேசுகிறேன். எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு சின்ன கிராமம் தான். எல்லாமே எங்கள் ஊரில் பார்த்தாக்கா ஃபுல்லாக கூரை வீடு தான். ஓட்டு ஓட்டு வீடு மெத்த வீடு எதுவும் கிடையாது. அப்போ வந்து நாங்கள் வந்து எல்லோரும் நெற்கதியாக நின்னோம். அப்போ ஐயா டாக்டர் Paul Dhinakaran ஐயா அவங்க ஃபேமிலியோட வந்து எங்கள் ஊரை வந்து தத்து எடுத்து எங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் பண்ணாங்க. முப்பத்தேழு குடும்பத்துக்கு வந்து வீடு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம் அவங்கள்ட்ட. அவங்க எல்லாருக்குமே வந்து முப்பத்தேழு வீடு கா கான்கிரீட் வீடு நல்லா தரமாக கட்டி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகிறதுக்கு வந்து பேக்கு, ஸ்கூல் கிட்டு, வருஷம் வருஷம் வந்து ஸ்கூல் ட்ரெஸ்ஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வந்து எங்கள் வாழ்வாதாரம் மேம்படணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஆடு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு குழு அவங்களே ரெடி பண்ணி ஒவ்வொரு குழுக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து முன்னேறணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக அது பண்ணி விட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் எங்களுக்கு வந்து தேவையான உதவியெல்லாம் பண்ணின்னு இருக்காங்க. எங்கள் ஊர் சார்பாக டாக்டர் Paul Dhinakaran ஐயா குடும்பத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஷெட்டு தான் போட்டிருந்தோம், ஒரு கீத்து ஷெட்டு தான் போட்டிருந்தோம். அதில் தான் ஆராதனை பண்ணோம். ஆனால் அதை வந்து கஜா புயல் வந்து சுத்தமாக அடியோட அதை எடுத்துகிட்டு போயிருச்சு. இயேசு அழைக்கிறார் Paul Dhinakaran ஐயா தான் எங்களுக்கு தரையிலிருந்து செவுரு, மற்றபடி மேல்கூரை, கதவு, ஜன்னல், ஃபுல் பீட்டு வரைக்கும் எல்லாமே அங்கே இருக்க உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாமே அவங்க தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இது ஆரம்ப நிலையை வச்சு நாங்கள் நிச்சயமாக ஒரு ஆயிரம் ஆத்துமாக்களை நாங்கள் கொண்டு வரதுக்கு உரிய முயற்சி கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம்.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி. நான் வானாகரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஷீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலயமா நான் பயனடைஞ்சிருக்கேன். அதுக்கு முதல்ல இப்போ நான் வந்து பால் தினகரன் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட கஷ்டத்தில் எப்போதும் வந்து அதிக பங்களிப்பு கொடுத்த ஒரு ஒரு சொ ஒரு நெருங்கின ஒரு பந்தமாக நான் வந்து ஷீஷா நிறுவனத்தை பார்க்குறேன். பால் தினகரன் ஐயாவும் அவங்க ஃபேமிலியும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்து என்னுடைய என்னுடைய கஷ்டத்தில் எல்லாத்துக்குமே இருந்து எனக்கு மீட்டு வர ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. என்னுடைய பெரிய பொண்ணு வந்து எம்ஆர்ஐ சைல்டு. அவளை வச்சுக்கின்னு ஒரு ஃபிசியோதெரப்பிக்கெலாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான். அவளுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி சென்டர் ஓப்பன் பண்ண உடனே எனக்கு வந்து அவளை பக்கத்துலேயே தூக்கின்னு போகிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அவள் வந்து நல்லா குழந்தை கொஞ்சம் வளர்ந்துட்டா, நம்ம என்ன பண்ண முடியும், தூக்கின்னு கூட போக முடியலையே நம்மளாலன்னு கஷ்டப்படும் போது வாரத்தில் ஒரு நாள் ஃபிசியோதெரப்பி சென்டர்லேருந்து அவங்க மேடம் வந்து வீட்டுக்கே வந்து பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு வந்து மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய இரண்டாவது மகள் வந்து ஃபீஸ் கட்ட முடியல ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன் நான். அதாவது என்னுடைய கணவர் வந்து திடீர்னு தவறிட்டாரு. அதனால என்னுடைய குடும்ப சூழ்நிலையில கருத்தில் கொண்டு நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துன உடனே உடனே என்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு அவங்க வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டினாங்க. வருஷம் வருஷம் என்னுடைய பசங்களுக்கு ட்ரெஸ் பேக்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. என் என்னையும் வீட்டுல ரொம்ப நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறேன்னு சொன்ன உடனே நீ வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து நாலு நாலு இதெல்லாம் நீ பார்க்கணும் பழகணும் அப்படின்னு சொல்லி என்னை நம்ம ஷீஷா தொண்டு நிறுவனத்துல ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி ஏஞ்சல் மகளிர் குழுன்னு சொல்லிட்டு தொடங்கினோம். அதில் வந்து என்னை பிரதிநிதியாக போட்டாங்க. நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தது கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்னை வந்து ஏஞ்சல் மகளிர் குழுன்னு ஒரு குழு தொடங்கி அதில் வந்து என்னை மெம்பராக பிரதிநிதியாக சேர்த்து அந்த குழுவை வழி நடத்தி செல்கிற அளவுக்கு நான் வந்து ஆரி ஒர்க்கும் அதில் வந்து கற்றுக்கிட்டேன். அதை வச்சு என்னுடைய தொழிலை வந்து முன்னெடுத்து நான் இப்போ புடவை பிஸ்னஸ்ஸு, சுடிதார் அந்த மாதிரி வந்து மெட்டீரியல் எல்லாமே வாங்கி வியாபாரம் பண்ணுறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு என்னுடைய குடும்ப கஷ்டமும் வந்து நிவர்த்தனை ஆயிருக்கு. ஒரு நாலு பேர்ல சமுதாயத்துல நானும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம பால் தினகரன் ஐயா தான் ரொம்ப ரொம்ப காரணம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் வந்து எப்பவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு என்னுடைய குழந்தை இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது கூட என் குழந்தைய நான் பார்த்துட்டு என்னுடைய சின்ன பொண்ணையும் நான் படிக்க வைக்கிறேன், என்னுடைய சூழ்நிலை எல்லாமே வந்து ஒரு கஷ்டத்துல இருந்து நான் மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது நம்ம பால் தினகரன் ஐயால மட்டும்தான். அது வந்து நான் வந்து நம்ம கடவுள் கண்ணெதிர நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து அவர் மூலயமா தான் நான் பார்த்தேன். அதனால அவருக்கும் அவங்கள சார்ந்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.